அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு gurupeyarchi. gurupeyarchi ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற இந்த குரு பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். குரு உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் மேச ராசியில் குரு சஞ்சரிச்சிருக்காங்க. வர்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு gurupeyarchi நடக்க போகுது. புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் gurupeyarchi நடக்கும். அதாவது மேசராசியில் இருக்க குரு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்க குரு உங்கள் ஜென்ம ராசிக்கு குரு வரப்போகிறார். பொதுவாகவே குரு ஜென்ம ராசிக்கு வந்தால் நல்லது கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்ப சொல்கிறாங்க. ஒரு சில பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. குரு உங்கள் ராசிக்கு வந்தால் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயற்கை சுபகிரகம், மாபெரும் சுபகிரகம், ஒரு பெரிய கிரகம், பூமியை விட பெரிய கிரகம் உங்கள் ராசிக்கு வர்றார். கொஞ்சம் பொறுப்போடு செயல்பட போகிறீங்க. வேலை இல்லாமல் சும்மா இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். ஏன்னா ராசியில் குரு வந்தால் கொஞ்சம் வேலைகள், வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நல்ல கிரகம், இயற்கையில் சுபகிரகம், மாபெரும் சுபகிரகம் குரு. அப்போ சுபகிரகம் ஒரு நல்ல கிரகம் உங்கள் வீட்டுக்கு வரும்போது அவர் நல்லா தான் பண்ணுவார், எப்படி கெட்டது பண்ணுவார்? அதனால் பயப்படவே வேண்டாம். இந்த gurupeyarchi உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ராசியில் இருக்க குரு, ஜென்ம ராசியில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜென்ம ராசியில் இருந்தாலும் கூட அவங்க ராசிக்கு அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையை குரு பார்ப்பார். சரிங்களா? இருக்கிற இடத்த விட குருக்கு வந்து பார்வை பலன் அதிகம். இப்போ ராசியில் குரு வர்றார். சரிங்களா? இப்போ கொஞ்சம் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு பூமியோட பெரிய கிரகம், ஒரு குண்டான கிரகம் இதுதான் குரு பகவான். அப்போ அந்த பெரிய கிரகம் வந்து உங்கள் ராசி மேலே வரும்போது கொஞ்சம் பொறுப்போடு செயல்பட போகிறீங்க. குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்க போகிறீங்க. சோம்பேறித்தனமாக இருந்தவங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. அதுதான் அர்த்தம். சரிங்களா? கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வரும், சம்பாதிப்பீங்க, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ராசியில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ பக்தி கொடுப்பார். அதேமாதிரி ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல தெளிவான ஒரு சிந்தனை கொடுப்பார், நல்ல ஒரு அறிவு கொடுப்பார். சரிங்களா? ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக வரும் இந்த காலகட்டங்களில். வர மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை காத்துட்ருக்குங்க, பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ராசிக்கு குரு யார்? அவர் எட்டாம் அதிபதி தான். அவர் உங்கள் ராசிக்கு ஆகாத கிரகமாக இருந்தால் கூட அவர் ஒரு நல்ல ஒரு கிரகமாக இருக்கிறனால உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல தான் வர்றார். அவர் ஒரு நல்ல ஒரு கிரகமாக இருக்கிறனால நல்ல பலன் தான் நிச்சயமாக கொடுப்பார். கெட்ட விஷயங்கள், கெடு பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பயப்படவே பயப்படாதீங்க. உங்கள் ராசிக்கு குரு வந்து உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அஞ்சாம் இடம் எங்கே எங்கே பார்ப்பார்? உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடமான கன்னி ராசி பார்ப்பார்.
கன்னிராசி பார்க்குறதுனால இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோங்க சார், நிறைய மாத்திரை மருந்து செலவு பண்ணிகிட்ருக்கோம், ஆஸ்பத்திரி செலவு பண்ணிகிட்ருக்கோம், நிறைய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆயிடுச்சு, நிறைய செலவு பண்ணிட்டோம், நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், புத்திர பாக்கியம் கிடைக்கல, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம்லேருந்து பாருங்கள் நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள் நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது உங்களுக்கு. ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது குழந்தைக்கு உண்டான இடம். புத்திர காரகன் குருவே உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அப்போ நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும், கவலையே படாதீங்க, சரிங்களா? ஏன்னா குழந்தைக்கு அதிபதி குரு, பணத்துக்கு அதிபதி குரு, செல்வத்துக்கு அதிபதி குரு. ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இருந்தால் நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல நகைகளை அவங்களால அணிய முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வாக்கோடு வாழ முடியும். இந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, மேனேஜராக இருக்கவங்க, இந்த வட்டி தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ஆசிரியராக இருக்கவங்க, சொல்லிக் கொடுக்கும் துறையில் இருக்கவங்க, நீதிபதியாக இருக்கவங்க, ஜட்ஜாக இருக்கவங்க, அட்வொகேட் வக்கீலாக இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் ஜாதகத்தில் குரு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாம் இடம் லக்னம் ராசிக்கு ரெண்டு பத்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டாதான் அந்த துறையில் அவங்களால நுழைய முடியும். ஏன்னா குரு வந்து அப்பேற்பட்ட கிரகம். நீதிபதின்னு சொ நீதிபதியெல்லாம் பாருங்கள் உட்கார்ந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒர்க்கே. அதே மாதிரி ஆசிரியர் பாருங்கள், அவங்களுக்கு அந்த ஆசிரியர் கீழே நிறைய மாணவர்கள் இருப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க அவங்க. குருங்கிறது என்ன, அவங்களுக்கு கீழே குருங்கிறது என்ன, இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு வழி நடத்துகிறாங்கன்னு அர்த்தம், அவங்களுக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ ஜாதகத்தில் குரு ரொம்ப முக்கியம். குருங்கிறது ஒரு நல்ல கிரகம், முதன்மையான சுபகிரகம், நவகிரகங்களே முதன்மையான நம்பர் ஒன் சுபகிரகம் குரு தான். அப்போ அந்த ஜாதகத்தில் குரு கெடாமல் இருக்கணும். குரு கெட்டு போயிட்டாருன்னா அவங்களால தங்கத்தை அனுபவிக்க முடியாது. தங்கம் சேர்த்தி வச்சுருப்பாங்க, போட முடியாது, உடம்புல ஒட்டாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். பேங்க்கில் அடமானம் வச்சுருவாங்க, கையில் க கையிலையும் காதுலையும் கழுத்துலையும் நகை அவங்களால போடவே முடியாது. குரு அஸ்தமனமாயோ நீச்சமாயோ கெட்டு போயிட்டாருன்னா சனியோடைய ராகுடைய நெருக்கமான டிகிரியில் சேரவே கூடாது. ஏன்னா குழந்தைக்கு அதிபதி குரு, செல்வத்துக்கு அதிபதி குரு, தங்கத்துக்கு அதிபதி குரு, பணத்துக்கு அதிபதி குரு. அப்போ ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணுங்க. நல்லா இருந்தால் தான் நான் சொன்னதெல்லாம் அனுபவிக்க முடியும், பணத்தை அனுபவிக்க முடியும், தங்க நகைகளை அனுபவிக்க முடியும், நல்ல புத்திர பாக்கியம் இருக்கும். அது அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி குருவெல்லாம் கெட்டு போயிட்டாருன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியமே இருக்காது. அப்போ அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும், அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கணும், குரு புத்திர காரகன் குரு நல்லா இருக்கணும். இப்போ அந்த புத்திர காரகன் குரு பாருங்கள், உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல குழந்தை செல்வம் கிடைக்க போகுது, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? இந்த வருடம் நல்ல ஒரு வருடம், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகளெல்லாம் செய்ய போகிறீங்க, நல்லா வழிபட போகிறீங்க, ஆன்மீக சிந்தனைக்கு அதிகரிக்க போகுது, எல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். காதல் திருமணம் முக்கியமாக சொல்லப்போனால் லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காதல் திருமணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுதுங்க. லவ் மேரேஜ் சக்ஸஸ் தான் உங்களுக்கு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறேன்னா அஞ்சாம் இடங்கிறது காதல், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு, காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகும். நல்லபடியாக நீங்கள் திருமணம் பண்ண போகிறீங்க இந்த வருடம். பெற்றோரோட சம்மதம் கிடைக்கும், எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அது ராசியில் இருக்க குரு ஏழாம் இடத்தை பார்ப்பார்.
அஞ்சாம் இடத்தோட கனெக்ட் இருக்குது. லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். ஒரு சில பேருக்கு அரேஞ்ச் மேரேஜ் நல்லபடியாக நடக்கும். நிறைய வரன் பார்த்துட்டோங்க சார், எவ்வளோ போ பார்த்துட்டோம், எவ்வளோ பொண்ணு பார்த்தோம், மாப்பிள்ளை பார்த்தோம், எங்களுக்கு அமையவே இல்லை. எவ்வளோ ஊருக்கு போனோம், எவ்வளோ எவ்வளோ வெளியூருக்கெல்லாம் போய் பார்த்தோம், நல்ல ஒரு வரனே எங்களுக்கு அமையல. எங்களுக்கு கூட எங்கள் கூட இருக்கவங்களுக்கெல்லாம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துருச்சு, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துருச்சு, எங்களுக்கு வயசு கீழே இருக்கவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துருச்சு, எங்களுக்கு கல்யாணம் நடக்கலை, மன வேதனையாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்க ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருடம் மே மாதத்துலேருந்து பாருங்கள், நல்ல ஒரு வரன் உங்களுக்கு வரப்போகுது. திருமணம் பண்ண போகிறீங்க. இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதேமாதிரி கூட்டுத்தொழில் முயற்சியில் இருக்கவங்களுக்கு பாருங்கள், கூட்டுத்தொழில் முயற்சியும் சக்ஸஸ் ஆயிரும் உங்களுக்கு. கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, அந்த கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க பார்ட்னருக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்தது பார்த்தீங்களா, அந்த சண்டை சச்சரவுகள், அந்த சங்கடங்கள் அதெல்லாமே விலக போகுது. சரிங்களா? ஒரு சில பேர் புதுசாக கூட்டுத்தொழில் முயற்சியில் ஈடுபட போகிறீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் தான். உங்களுக்கு பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி நண்பர்கள் ஒன்று சேர போகிறீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேர போகிறீங்க. அதேமாதிரி பிரிஞ்சிருந்த நண்பர்கள் ஒன்று சேர போகிறீங்க. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இந்த வருடம் அறிமுகமாக போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மே மாதத்துலேருந்து பாருங்கள், நல்லது நடக்கும். எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. ராசிக்கு வந்து பாருங்கள், ஒன்பதாம் பார்வையாக குருங்க ஜென்ம ராசிலேருந்து ஒன்பதாம் பார்வையை எங்கே பார்ப்பார்? மகர ராசி பார்ப்பார். மகர ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடம். அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளியூர் போக முடியல, வெளிமாநிலம் போக முடியல, வெளிநாடு போக முடியல சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போக முடியும் உங்களால். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் போய் தங்கி படிக்க முடியும். படித்து முடித்தவங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்பாவோட பூர்வீக சொத்து கிடைக்கும். தந்தை வழி மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். அப்பா வழி சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கு இருந்த வந்த அந்த கருத்து வேறுபாடு, கருத்து மோதல் எல்லாம் விலக போகுதுங்க. நல்ல ஒரு குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி. ராசியில் இருக்க குரு நினச்சி கவலைப்படாதீங்க. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் வேலை விஷயம், தொழில் விஷயத்தில் கொஞ்சம் ஒரு பிஸியான ஒரு பர்சனாக நீங்கள் மாற போகிறீங்க. சரிங்களா? இதுதான் நடக்கும். மற்றபடி பெரிய ஒரு மன உளைச்சலோ, பெரிய ஒரு கெட்டதை கெட்ட விஷயங்களோ அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா குரு இயற்கை சுபகிரகம், அவங்க ராசிக்கு வர்றதுனால அவர் நல்லது மட்டுமே பண்ணுறதுக்கு கடமைப்பட்டவர். சரிங்களா? அதனால் கவலையப்பட வேண்டாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களும் நீங்கள் வெளிநாடு போகலாம். சரிங்களா? அதெல்லாம் சக்ஸஸ் தான். அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருந்த வந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும், அபாரமாக இருக்கும். படிப்படியாக முன்னேற போகிறீங்க. நல்ல ஒரு காலகட்டம் இந்த குரு பயிற்சி. இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருட்டுக்குள் இருந்த ரிஷபராசி நேயர்கள் நீங்கள் வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த காலகட்டங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து காமிக்க போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அதான் ரொம்ப முக்கியம். ராசிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் லக்னம்ங்கிறது வேறு. லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். இது ரெண்டும் மேட்ச் பண்ணாதான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, நன்மை செய்வாரா தீமை செய்வாரா, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, சனி ராகுக்கு இது மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன நிலைமையில் இருக்கீங்க, இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.